நாங்கள் Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல லோ பட்ஜெட்ல சாண்ட்ரோ போட்டீங்களா, ஏசி ஃபுல் கூலிங்க, சிங்கிள் ஓனர், எஃப்சி 5 வருஷம் கரண்ட், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட், எல்லாமே இருந்துச்சு. வண்டி பக்காவா இருந்துச்சு. பள்ளிவாசல் ஹதரத் குருன்னுவாங்க, அவர் தான் எடுக்கிறாரு. பழமேல், ஆந்திரா பழமேல்ல இருந்து வராரு. வந்து நம்மள்ட்ட இருக்கிறாரு. குடியாத்தம் தாண்டி போனோம். குடியாத்தத்துல இருந்து ஒரு 40 கிலோமீட்டர் போனோம் பழமேருக்கு. ஆந்திரா தமிழ்நாட்டிலேயே எவ்வளவு வாட்டி கொடுத்துட்டேன். இப்போ ஆந்திராவில இருந்து வந்து எடுக்கிறாங்க. TN 20 AW 1855 வண்டி போட்டாங்களே, ஃபுல் ஆப்ஷன் சாண்ட்ரோ. ஒரு கம்மி பட்ஜெட் தான் கொடுத்தேன். மூணு ஓனரே இன்னைக்கு சொல்றாங்க இதோட ரேட் அதிகம். நான் ஒரு ஓனர், என் சப்ஸ்கிரைபர் வந்தார் பாய், என்ன ஃபாலோ பண்றவரு வந்தாரு. வந்ததுனால பள்ளிவாசல் குருவாரு நான் வந்தாரு, நான் என்னால முடிஞ்ச இருக்கும் கம்மி பண்ணி வாங்கி கொடுத்தேன். என்ன நம்பி வரவங்க அப்படிதான் நான் பண்ணி கொடுக்குறேன். காலையிலே ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு, இது ஒரு டெலிவரி. நேத்து நைட்டு ஷாப் வீடியோ போட்டு இன்னைக்கு 2 வண்டி டெலிவரிங்க. 2 வண்டி, ஒன்னு அட்வான்ஸ் ஒன்னு டெலிவரி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நேர்ல வாங்க, நேர குவாலிட்டியே இருக்கு நம்மள்ட்ட சொல்லியிருக்கேன். வாங்க, வரவங்களாம் வந்துருக்காங்க, நேர்ல வந்து பாருங்க. புக் கொடுக்குறேன் பாய்கிட்ட, அவரே கமான்னு சொல்லுவார், கேட்டுங்க. பிஸ்மில்லா.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பழமநேர்லேருந்து வர்றோம். பிஸ்மில்லாக்காரன் நம்பின்னு வந்தோம். உண்மையில் சிறப்பாகவும் சீராகவும் நல்லபடியாக பண்ணி கொடுத்தாரு. மேலும் மேலும் பிஸ்மில்லாக்காரன் நம்பி வாங்க. நான் அவரை நம்பி வர்றவங்க யாரும் கெட மாட்டாங்க. நல்லதே செய்கிறாரு. நல்லா சிறப்பாக ஒவ்வொரு வீட்லையும் ஏழைங்களுக்கு போய் கார் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சி அவர் நல்லா செயல்படுறாரு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம். बहुत शुक्रिया भाई।
अल्लाह तुम्हारा साथ देगा, अल्लाह बरकत देगा।
अच्छा भाई, अच्छा तुम्हें भी अच्छा ऐसा लगा गाड़ी अच्छा अच्छा भाई, शुक्रिया।
சரி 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 சரி.
ஹலோ. இருக்கிற பொருளை சுத்தமா விடுவாங்க. 100 கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்காரு ஆந்திரால இருந்து, பழமேர்ல இருந்து. தர பொருளை தரமா விடுவாங்க. என்ன நம்பி வந்தாரு பாய், எத்தனை போறாரு. கோலசியம் வேற லெவலு, வேற மாதிரி இருக்கு. 2004ன்னே சொல்ல மாட்டாங்க, 2015 வண்டி பார்த்தா எப்படி இருக்கும் அது மாரி இருக்கு. இந்த வண்டி பக்கவா இருக்குது, அப்டேட்ல இருக்கு, எல்லாமே காமிக்கிறோம். சேஸ் நம்பர் கூட செக் பண்ணி காமிச்சிருவோம். தரப்பொருளை தரமா கொடுப்போம். அடுத்தது டவரா இருக்கு, என்ஜாய் இருக்கு, ஜைலோ இருக்கு, ஈகோ சூப்பரா இருக்குங்க. இன்ஜின் ஆடுறதே கேட்கல. வண்டி 2 முறை நானே சாதி தெரியாம போட்டேன். ஹாஃப்ல இருக்கா ஷார்ட்ல இருக்கான்னு தெரியாம. ஈகோ அதுவும் நம்பர் சூப்பர் நம்பர் 123, ஒரு எலிஃபென்ட் கிரே கலரு. இத பாருங்க, சுத்தமா பக்காவா இருக்கு வண்டி, தெளிவா இருக்கு. ஈகோவும் ஜைலோ நல்லா இருக்கு. விஸ்டா ஃபுல் ஆப்ஷனுங்க, டாப் மாடலு ஃபுல் ஆப்ஷனு, சூப்பரா இருக்கு இதுவும். அடுத்தது இண்டிகா இருக்கு, லோ பட்ஜெட்டுங்க, 1.55ங்க, 2015 வந்து எடுத்துன்னு போங்க. ஏசிலாம் ஃபுல் கூலிங் கொடுக்குறேன். இண்டிகோ இருக்கு, கொடுத்தா நல்லா இருப்போம். இருக்கிற வண்டிங்க 10 வண்டிக்குள்ளதான். எவ்வளவு வண்டி போட்டேன் போன மாசம், போன 10 நாளைக்கு முன்ன இங்க 17 வண்டிக்கு இருந்துச்சு, எல்லாமே தந்துட்டாங்க. தரப்பொருள் தரமா தரம் என்ன எடுத்துன்னு போறாங்க நம்பி. கொடுக்குற பொருள் நம்ம கரெக்டா கொடுப்போம். சேஸ் நம்ம கரெக்டாக்கா பாய்? கரெக்டாக்கா? சரி சரி சரி, முன்னாடி எடுத்து விட்டுருவோம். கடை பாய், சாமான் ஹாக்கி பண்ணு.
தரமா கொடுப்போங்க. தரம் இல்லைன்னா நம்ம கொடுக்க மாட்டோம். அந்த ஷீட்ல இருந்து எல்லாமே காஸ்ட்லிங்க. சீட் கவர் கூட இதுல காஸ்ட்லியா தான் இருக்கும். டெலிவரி ஆகுதுங்க. தர பொருளை தரமா கொடுப்போம். Bismillah காசுல எவ்வளவு வண்டி வித்தனே கணக்கு இல்லைங்க. எவ்வளவு வித்துட்டேன், வண்டி வித்துனே இருப்போம். கொடுத்தா சுத்தமா கொடுக்கணுங்க. 1.5 லட்சம் ரூபாய்க்கு உள்ள ஏசி ஒர்க்கிங், ஒரே ஓனரு. யாருங்க தராங்க? 30 இருக்கு, எஃப்சி இருக்கு, ஃபுல் ஆப்ஷனு. தரம் தமிழ்நாட்டுல கிடைக்காது. இந்த மாதிரி ரேட்டுக்கு இந்த மாதிரி வண்டி கிடைக்காது. நம்பி வந்து அதனால ஆந்திரால இருந்து என்ன வந்திருக்காங்க. கொடுக்கறது நல்ல போல கொடுப்போம். அது வண்டி எத்தனை கிளம்புறாங்க. அலெக்சலாம் போல்து. சரி, நல்லபடியா போயிட்டாங்க. வண்டி கிளம்பிச்சுங்க. சுத்தமா இந்த வண்டி. இந்த போகாக்கு எதுனா தள்ளுதா பாருங்க, சல்லுன்னு எடுத்துன்னு போறாரு. தள்ளாது, தள்ளுற வண்டி தருவனா? தர மாட்டேங்க. நாங்க கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். 2 வண்டி கொடுத்துட்டேங்க. லைட்டு வீடியோ காலையில 2 வண்டி கொடுக்குறேன். பகல் ஆனாலே இந்த ஆளுங்க வந்து நிப்பாங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்குறேன். வராங்க, என்ன நம்பி எடுத்துன்னு போறாங்க. நேர்ல வந்து பாருங்க, நல்ல நல்ல வண்டிங்க வந்திருக்கு. கம்மி பட்ஜெட்டுக்கு பண்ணி தரேன். நேர்ல வந்துருங்க என்ன நம்பி. நன்றிங்க.